நாம் உணவு உண்டு முடித்த பிறகு சில விஷயங்களை செய்யக்கூடாது. அவைகள் என்னென்னவென்று பார்ப்போம். சாப்பிட்டவுடன் தண்ணீரை வயிறு முட்ட குடிக்கக்கூடாது. இதனால் ஜீரண நீர் நீர்த்து போய் அஜீரணமாகும். பல நோய்கள் வர இது முக்கிய காரணமாக அமையும். சுமார் 40 நிமிடம் கழித்து தண்ணீர் தாகம் எடுக்கும். அப்போதுதான் தண்ணீர் குடிக்க வேண்டும். சாப்பிட்டதும் உடனடியாக படுத்துவிடக்கூடாது. காரணம், குடல் தனது இயல்பான நிலையில் செயல்பட மிகவும் சிரமப்படும். அதனால் ஜீரணம் முறையாக நடக்காது. சாப்பிட்ட பிறகு குறைந்தது 1 மணி நேரம் கழித்து உறங்க வேண்டும். இது மதிய ஓய்வு எடுப்பவர்களுக்கும் பொருந்தும். சாப்பிட்ட உடனே குளிக்கக்கூடாது. குறைந்தது 2 மணி நேரம் கழித்து குளிக்க வேண்டும். சாப்பிட்டு முடித்ததும் எந்த பழங்களையும் சாப்பிடக்கூடாது. காரணம், உணவின் ஜீரண நேரம் குறைந்தது 5 மணி நேரங்கள். பழங்களின் நேரம் அதிகபட்சம் 2 மணி நேரம்தான். இந்த வித்தியாசத்தால் நாம் சாப்பிட்ட பழம் வாயுவாக மாற்றம் பெறும். இதில் ஒரு பழத்திற்கு மட்டும் விதிவிலக்கு, அது பேரிச்சம்பழம். சாப்பிட்ட உணவு ஜீரணமாகாத நிலையில் வேறு உணவுகள் எதையும் உண்ணக்கூடாது. காரணம், இவ்வாறு சாப்பிட்டால் ஏற்கனவே சாப்பிட்ட உணவு ஜீரணத்தை கடுமையாக பாதிக்கும். இதனால் சுகர் வரவும் காரணமாக அமையும். குளிர்பானங்கள், ஐஸ்கிரீம், ஐஸ் வாட்டர் இவைகளையும் குடிக்கக்கூடாது. காரணம், உணவு ஜீரணமாக நமது குடலில் வெப்பம் இருக்க வேண்டும். அந்த வெப்பத்தை இந்த குளிர்பானங்கள் இல்லாமல் செய்துவிடும். சாப்பிட்டதும் பரபரப்பாக இயங்குவதோ நடப்பதோ அதிக பளு உள்ள பொருட்களை தூக்குவதோ கூடாது. காரணம், அவ்வாறு செய்தால் உணவு கீழ் நோக்கி செல்லாமல் மேல் நோக்கி வரும். இதனால் நெஞ்சு எரிச்சல், வாயு தொல்லைகள் ஏற்படும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.